உலகெங்கும் பார்க்கும் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வாகன எண்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஒரு பக்கம் இருந்து இன்னொரு பக்கம் நம்மளை கூட்டிட்டு போறது வாகனங்கள் தான். அப்போ அந்த வாகன எண் வந்து நம்மளுக்கு என்ன மாதிரி வரங்களை கொடுக்குது நம்ம பார்ப்போம். முதல்லலாம் பார்த்துட்டீங்கன்னா ஏதோ ஒரு நம்பர் எடுத்துருவாங்க. ஆனா ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, அப்ப நான் வண்டி வாங்கினப்பா எனக்கு ராசி, கார் வாங்கிட்டேன், கார் வாங்கினேன், அப்புறம் வீடு வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தானாகவே நல்ல எண்கள் அமைஞ்சிடும். அதனால நம்ம பயன்படுத்தும் வாகன எண்கள் வந்து என்ன மாதிரி வரங்களை கொடுக்குதுன்ட்டு நம்ம தெரிஞ்சு பயன்படுத்தும். இன்னைக்கு வந்து நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்பாங்க, நம்பருக்கு உண்டான பலன் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. ஒரு கிளைண்ட் ஒருத்தர் அண்ணா வந்தாரு. அவர் இந்த நம்பரை என்ன பலன் சொல்லுங்கன்னு சொன்னாரு. அவர் சொன்ன எண் வந்து பார்த்துட்டீங்கன்னா 0061. அப்ப நான் அவருக்கு சொன்ன பலன் பார்த்துட்டீங்கன்னா, அண்ணா இந்த வண்டி வாங்கினதுக்கு அப்புறம் உங்களுக்கு தொழில் இருக்காது அப்படின்னு. யாருக்காக வண்டி வாங்கினீங்க அப்படின்னு கேட்கும்போது என்னோட சன்னுக்காக தான் வாங்கினேன்னு சொன்னாரு. அவருக்கு என்ன வயதாச்சு அப்படின்னு கேட்டேன். அவருக்கு வந்து இப்ப 25 ஆச்சுமா அப்படின்னாரு. அவரும் வந்து பார்த்துட்டீங்கன்னா தொழில் விருத்தி அவருக்கும் இருக்காது அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரி அவர் வந்து யாரு கூட பேசினாலும் சண்டை வந்துடும். வீட்டுல பாத்தீங்கன்னா அவங்க அம்மாவோட சண்டையா இருக்கும், பசங்களோட சண்டையா இருக்கும் அப்படின்னு. அப்போ அவர் தான் வந்து அப்படியே கண் கலங்கிட்டு, ஆமாம்மா இந்த வண்டி வாங்குறதுக்கு முன்னாடி நாங்கள் நல்லா இருந்தோம், இந்த வண்டி வாங்கினதுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள எண்ணி எப்ப பார்த்தாலும் சண்டை, வெளியே போறேன் பசங்களோட போயிட்டு வரேன்ட்டு போயிட்டு வரும்போது காயங்களோட வீட்டுக்கு வர்றாரு அப்படின்னு அவர் சொன்னாரு. நான் வந்துட்டு என்ன சொன்னேன்னா, இது வந்து வண்டியை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லும்போது நான் கண்டிப்பா கொடுத்துட்றேம்மா, கொடுத்துட்டு நான் வேற வண்டி வாங்கிடுறேம்மா அப்படின்னு அவர் சொன்னாரு. ஏன்னா இந்த வண்டி வாங்கினதுக்கு அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா தொழிலுங்கிறது உங்களுக்கு இல்லை. வீட்டுல எப்ப பார்த்தாலும் ஒரு சண்டை, வீட்டுக்குள்ள சண்டையே வரக்கூடாதுங்க. சந்தோஷமா இருந்தாதான் பணம் தான் பணம். நம்ம மனசு ஹாப்பியா இருந்தாதான் பணம் வரும். வீடு தூரி அடி போயிருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதனால வீட்டுக்குள்ள எப்பவுமே ஒரே ஆட்டமே இருக்கக்கூடாது. அதனால அந்த அண்ணாக்கு நான் வந்து இந்த வண்டியை கொடுத்துட்டு வேற வண்டி வாங்கிக்கோங்க, உங்க ஜாதகப்படி எடுத்துக்கோங்க, நீங்க லிஸ்ட் வாங்கிட்டு வாங்க, நான் பார்த்து தரேன் நான் சொன்னேன். அவர் சரிம்மா நான் இதை கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் அதாவது கொடுத்துட்டு நான் வேற வண்டி லிஸ்ட் வாங்கிட்டு தரேன் பார்த்து கொடுங்கன்னு சொல்லிக்கிறார். அடுத்த நம்பர் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னொருத்தர் வந்து கேட்டிருக்கிறாரு 4617. அவருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 50 பேர்த்து வச்சு வேலை செய்யற மாதிரி அவரு அப்படியே இந்த வண்டி வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு 10 வருடங்கள் அப்படியே மேலே கொண்டு போகுங்க சரிங்களா? அவருக்கு எல்லாமே கிடைக்கும் லைஃப்ல, பணம், காசு, கௌரவம், நல்ல ஒரு அந்தஸ்து, எல்லாமே கிடைக்கும். ஆனா ஒரு குறிப்பிட்ட டைம் தாங்க, அதுக்கப்புறம் டக்குன்னு மேலேருந்து கீழே போட்டுரும். உதவி பண்றதுக்குன்னு யாருமே இருக்க மாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்க. நம்மளுக்கு யாரோ சூனியம் பண்ணி வச்சுட்டாங்களோ அப்படின்னு யோசிக்க வச்சு. அதே மாதிரி அடுத்து 17 இவரோட குழந்தைங்க அந்த வண்டியை எடுத்து ஓட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியது வந்துடும். நிறைய போராட்டங்கள், ஒரு நிறைய அவமானங்கள், போராடி ஜெயிக்கிற ஒரு அமைப்பை அவங்களுக்கு கொடுத்துரும். கடைசியில வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த வண்டினால நிறைய பிரச்சனைகளையும் இன்னல்களையும் அவங்க சந்திப்பாங்க. இந்த வண்டியை அவரு சொன்னவர் வந்து பார்த்துட்டீங்கன்னா நம்பர் மட்டும் தான் கேட்டிருக்கிறாரு. அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. அவருக்கு நான் சொல்றது என்னன்னா, இந்த வண்டி இமீடியட்டா கொடுத்துட்டு வேற வண்டி எடுக்கிறதா சிறப்பு. ஏன்னா அந்த 18ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் என்ன வந்துடுது, 18 வந்துடுது. இந்த 18 அப்படின்னாலே நாளைக்கு என்ன ஆயிரும்னா, இந்த வண்டியை கொடுத்துட்டு இன்னொரு வண்டியும் கூட நம்ம எடுக்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவீங்க. சரிங்களா? அதனால நம்ம எந்த மாதிரி எண்களை பயன்படுத்துறோம், அது எந்த மாதிரி பலன்களை நம்மளுக்கு கொடுக்குது அப்படின்ட்டு தெரிஞ்சு நம்ம பயன்படுத்துறது சிறப்பு. உங்களோட வாகன எண்களை பத்தி தெரியணும் அப்படின்னா கண்டிப்பா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு உண்டான பலன்களை கண்டிப்பா நான் சொல்றேன். நான் நல்ல எண்களை பயன்படுத்தும் போது நம்மளுக்கு வந்து சூழ்நிலைகள் மாறும். நம்மளுக்கு உதவி பண்ற கை பிடிச்சி கூட்டிட்டு போக ஆட்கள் கண்டிப்பா நம்மளுக்கு வருவாங்க. அதனால நம்மளுக்கு முன்னேற்றம் வேணும், நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா நல்ல எண்களை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நம்மளுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. இது வந்து என்னோட வாழ்க்கையிலுமே நடந்திருக்கு. ஏன்னா நான் வந்து 2015ல 7501ன்னு ஒரு வண்டி வாங்கினேன். அந்த வண்டி வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு கடனே ஆச்சு. எப்போ எனக்கு தெரிஞ்சதோ அந்த வண்டியை கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போதான் எனக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்கு. நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா படிப்படியாக வெற்றிகள் அடைஞ்சிட்டு இருக்கேன். நீங்களும் வெற்றி அடையணும்னு தான் நான் சொல்றேன். அதனால இது நம்பர் தானே அசால்ட்டா விட்டுறாதீங்க. கிரகங்கள் தான் எண்கள், கிரகங்கள் இயக்குகின்றன, நம்மெல்லாம் இயங்குறோம், அவ்வளவுதான். சரிங்களா? உங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரிதான் இப்ப என்ன போயிட்டு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரிதான் எண்கள் அமையும். அதனால விழிப்புணர்வா நீங்க வந்து உங்களுக்கு உங்க ஜாதகத்துக்கு தகுந்த எண்களை எடுத்து எண்களை பயன்படுத்தி வெற்றி அடையுங்க. எல்லாரும் ஜெயிக்கலாம். அனைவருக்கும் மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.